சீனால நடந்த ஒரு கல்யாணத்தை பற்றி தாங்க இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பேசியிருக்காங்க. இந்த கல்யாணத்தில் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஸ்பெஷலுமே கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்றை தவிர, அதாவது இந்த கல்யாணம் பண்ணாங்கல்ல, இந்த கல்யாண ஜோடியில் பொண்ணை விட மாப்பிள்ளைக்கு 12 வயசு கூடவா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து காதல் கல்யாணம் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்களுடைய காதல் கதை வந்து ஒரு சூப்பர் ஹீரோ படம் இருக்குல்ல, அதே மாதிரியான ஒரு கதையாக தான் இருக்குது. அதை தான் இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பேசிக்கிட்டு வராங்க. இந்த காதல் ஜோடியில் பொண்ணோட பேர் வந்து லியோ, அதே மாதிரி பையனோட பேர் வந்து லியாங். இந்த காதல் ஜோடி எப்போ தெரியுமா முதல் முதலாக மீட் பண்ணியிருக்காங்க? அதாவது சில வருஷங்களுக்கு முன்னாடி, சில வருஷம்னு சொல்ல முடியாது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 2008 வென்சுவான் அப்படின்ற பகுதியில் வந்து ஒரு நிலநடுக்கம் வந்திருக்கு. அப்போ லியோ அப்படின்ற இந்த பொண்ணு வந்து ரொம்ப சின்ன குழந்தையா இருக்காங்க. அவங்க நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் அவங்க ஸ்கூல்ல இருக்கும்போது தான் இந்த நிலநடுக்கம் வந்து வந்திருக்கு. அந்த நிலநடுக்கம் வந்ததால அந்த ஸ்கூல்ல இருந்த 200 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்களும் இவங்கள மாதிரியே மற்ற சில மாணவர்களும் வந்து நிலநடுக்கத்துல மாட்டிக்கிட்டாங்களா. அப்போதான் நான் சொன்ன லியாங் அப்படின்றவர் வந்து ராணுவ வீரராக கடமையாற்றி இருக்காரு. இவர் அப்போ மீட்பு பணியில வந்து வேலை செஞ்சிருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா அவரோட டீமோட வேலை செஞ்சிருக்காரு. அப்போதான் இவர் முதல் முதலா லியோவை வந்து பார்க்கிறாரு. அப்படி பார்த்து நிலநடுக்கத்துல சிக்கியிருந்த லியோ வந்து இவர் வந்து தூக்கியிருக்காரு. அப்போ லியோ மயக்கத்துல தான் இருந்திருக்காங்க. மயக்கம் தெரிஞ்சு லியாங் இருக்கார் இல்லையா, அவருடைய முகம் மட்டும் இவங்களுக்கு நல்லாவே நினைவு இருந்திருக்கான். இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா லியோ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க வந்து ரிகவர் ஆகுறாங்க. இதுக்கப்புறமா இவங்க அவங்க தங்கியிருந்த ஊர்ல இருந்து வேறொரு ஊருக்கு மாறி போயிடுறாங்க. இது எல்லாம் நடந்து பல வருஷம் ஆனாலும் இவங்களுக்கு அந்த லியாங் இருக்கார் இல்லையா, அவருடைய முகம் மட்டும் அடிக்கடி ஞாபகம் வருவான். இது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க ஆபத்துல இருக்கும்போது அவரு தானே உதவி செஞ்சாரு. உண்மையா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம வந்து ஸ்பைடர்மேன், சூப்பர்மேன், பேட்மேன் இப்படின்னு நிறைய சூப்பர் ஹீரோஸ் படம் எல்லாம் பார்த்திருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும் அந்த சம்பவம் நடந்திருக்கு. சரி இருக்கட்டும், இப்போ என்ன சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2008க்கு அப்புறமா 12 வருஷம் கழிச்சு லியோ வந்து அவங்க ஃபேமிலியோட ஒரு சாப்பாடு கடைக்கு போறாங்க. அதுவும் ஒரு டின்னர் மாதிரி ஒரு கடைக்கு போறாங்க. அப்போ லியோவோட அம்மா வந்து அவங்க டேபிளுக்கு பக்கத்துல நிறைய டேபிள் இருக்கும் இல்லையா, அதுல வந்து ஒருத்தர் லியோவை காப்பாத்தின மாதிரியே இருக்காரு அப்படின்னு லியோ கிட்ட சொல்றாங்க. உடனே லியோ அப்படியா அப்படின்னு ஆச்சரியத்தோடு போயிட்டு லியாங் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, லியாங் அண்ணா நீங்களா என்ன காப்பாத்தினீங்க, என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நீங்க தான் அன்னைக்கு என் உயிரையே காப்பாத்தினீங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. ஆனா லியாங்குக்கு லியோவை அடையாளமே தெரியல. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் அவங்கள 12 வருஷத்துக்கு அப்புறமா தானே காப்பாத்திருக்காரு. அப்போ இவங்க சின்ன பிள்ளையா இருந்திருப்பாங்க, இப்போ வந்து ரொம்பவே வளர்ந்துட்டாங்க. ஸோ இவங்க பேசி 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 ஒரு கட்டத்தில் லியாங் சொல்லியிருக்காரு, ஆமா நான் தான் உன்னை காப்பாத்தினேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இவங்களுக்குள்ள காதல் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்பரை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி பேசி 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 ஒரு கட்டத்தில் அவங்களுக்குள்ள காதல் மலர்ந்ததா சொல்றாங்க.
என்னதான் லியாங் வந்து 12 வருஷம் பெரியவராக இருந்தாலுமே லியூக்கு அவர் மேல ஒரு காதல் ஒன்று வந்திருக்கான். சில பேர் இந்த கதையை கேட்கும்போது என்ன தெரியுமா நினைப்பாங்க, அதாவது ஆபத்துல வந்து உதவினார் இல்லையா, ஸோ நன்றி கடனா இந்த காதல் வந்திருக்கும் அப்படின்னு தான் நினைப்போம். ஈவன் பார்த்தீங்கன்னா நான் கூட அப்படி தான் நினைச்சேன். ஆனால் லியூ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து நன்றி கடனுக்கான காதல் இல்லை, நான் வந்து லியாங் கூட பேச ஆரம்பித்தேன், அவருடைய கேரக்டர் எனக்கு பிடிச்சிருக்கு, அவருடைய தைரியம் எனக்கு பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருடைய மன உறுதி இருக்கு இல்லையா, அது எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. என் லைஃப்ல நான் ரொம்பவே நம்புற மனிதர்களில் லியாங் கட்டாயம் இருக்காரு, ஸோ அதனால தான் நான் அவரை கல்யாணம் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரியை பத்தி தான் இப்போ சோஷியல் மீடியால நிறைய மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த விதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தங்க வந்து சாக்குற நிலைமையில இருக்கும்போது ஒரு உருவத்தை பார்க்குறாங்க, அந்த உருவம் அவங்க மனசுல பதிஞ்சிருது. அதே உருவம் 12 வருஷத்துக்கு அப்புறமா அவங்களுடைய வாழ்க்கையில வந்து என்டர் ஆகுது. என்டர் ஆன அதே உருவம் அவங்க லைஃப் பூரா வரப்போகுது. ஸோ இதை வந்து விதி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜே அருண், கேமராமேன் லிஷி அருணுடன். நன்றி, வணக்கம்.